ஒரு மாறுதலுக்காக வெள்ளத்துல பண்ணுங்க. ஒரு மாறுதலுக்காக
வெள்ளத்துல.
கருப்பு வெல்லம் இருந்தா வாங்கி சாப்பிடுங்க.
காலைல வெள்ளத்துல.
ஆமா, காலை எந்திரிச்சின்னா பழெல்லாம் விளக்கிட்டு ஒரு 6 மணிக்கு ஒரு அச்சு வெல்லத்தை மென்று சாப்பிடுங்க.
ம்.
அப்படியே தண்ணி குடிச்சிட்டு வாங்க.
ம்.
வேலைக்கு போறப்போ ஒரு 10 மணிக்கு மாடு ரெண்டு வேலைக்கு போறப்ப, வேலைக்கு எப்போ 10 மணிக்கு போவீங்களா கூட என்ன பண்றீங்க?
ம். ம்.
ஒரு அச்சு வெல்லத்தை மென்று சாப்பிட்டு தண்ணி குடிச்சுக்குங்க.
ம்.
அப்புறம் 12 மணி 1 மணி.
மாமூலு 8 மணிக்கு
ஆ
8 மணிக்கு வெளியே கிளம்பிடுவேன்.
சரி, 6 மணிக்கு எந்திரிச்சிருங்க. 5 மணிக்கு 5 மணிக்கு எந்திரிங்க, 6 மணிக்கு நேரத்துல எந்திரிங்க.
ஆ. நான் உங்களுக்கு 4:30 மணிக்கு நான் எழுந்து வரணும் இல்லை. 4 மணிக்கு நான் எழுந்து ரெடியாகி வந்தாதானே உங்களை வந்து 4:30 மணிக்கு.
அது நான் 4:30 மணிக்கு வந்துடுறேன்டா. நாளை காலுக்கு நான் வந்துடுவேன். நாளை காலுக்கு
நீங்க வந்துடுறீங்க.
நான் நாளை காலுக்கு வந்துடுவேன்.
அவ்வளோ கண்டினியூ அப்படியே.
நாளை காலுக்கு போயிட்டே இருக்க வேண்டியதானே. என்ன சாவெல்லாம் வராது. என்ன சாவெல்லாம் வராது. என்னது?
எதுவும் வராதுங்க சாவு.
நான் தான் சுத்தப்படுத்துறேன்ல.
சாவு வந்தாலே கொஞ்சம் தூரம் நிக்க வச்சுட்டு பார்க்கலாம்.
சாவு இல்ல இல்ல, சாவு வர்றதுக்கு முன்னாடி நோவு வந்துடும் இல்ல.
<laughs>
உடனே சாவு வராதுங்க, நோவு வரும் இல்ல. நோவு வந்து தானே சாக போறேன்.
நோகு வந்து தான் சாக போறோம். அல்லகோலமா ஆகி சாக போறோம்.
அப்ப உனக்கு நோவு தான் குறைஞ்சிட்டு வருதுல்ல, அப்புறம் எப்படி சாவு வரும்?
வராதுங்க.
எப்படி சாவு வரும் தெரியுமா? எங்க டமாரமே இடிச்சுனா தான் சாவு வரும். ஏதோ வண்டி கிண்டி மோதுனா சாவு வந்துடும். வண்டி கிண்டி மோதுனா கோவிந்தா தான்.
அது சா ஆ.
வண்டியை கொண்டு மோதுறது, கரண்ட்ல கை வைக்கிறது, தலை மேல ஏதாவது உழுகிறது, ஏதாவது திடீர்னு ஒரு பெரிய மரம் இருந்து தலை மேல வந்துட்டு என்ன ஆகும்? கோவிந்தா கோவிந்தா தான் அப்புறம்.
என்ன கோவிந்தாதாங்க.
ஆமா, இப்ப தற்கொலை பண்ணிக்கிறது, யாராவது உன்னை வந்து வேணாம்னு அடிச்சு உன்னை கொண்டு போடுறது, திடீர்னு யாராவது துப்பாக்கி திடீர்னு உன்னையோட சுட்டுட்டான்னு வச்சுக்க போச்சு. யாரையுமே வெட்டுறதுக்கு உன்னை வெட்டிட்டா முடிஞ்சு போச்சு. யாரையுமே கொல்றதுக்கு உன்னை வந்து கொன்னுட்டா ஆள் மாறாட்டம்.
அதெல்லாம் என்ன செய்ய முடியாது. ம். ஆள் மாறாட்டம்.
ஆள் மாறுறதுக்கு யாரையுமே அடையாளம் தெரியாம வந்து கொண்டு நிறைய பேர் நடக்குது. அடையாளம் தெரியாம கொண்டு போட்டு போயிடுவாங்க. அடையாளம் தெரியாம.
ம். கொண்டு போட்டு போயிடுவாங்க.
ஆமா, கடைசியில போலீஸே கண்டுபிடிக்கும் ஆள் மாறாட்டம் தப்பா நடந்துருச்சு. அவன் உயிரோடு இருப்பான், இவன் செத்து கிடப்பான். அப்புறம் பார்த்தா கண்டுபிடிப்பான், ஐயோ ஆள் மாறாட்டம் போச்சு. <laughs> இப்படி நடக்குது. இதெல்லாம் பதில் இல்லை. ஆனால் உள் பிரச்சனை ஏற்பட்டு சாகாம இருக்க வேண்டும். உள் பிரச்சனை என்னது?
உள் பிரச்சனை இல்லாமல் வாழ வேண்டும்.
அவன் 100 என்னங்க 100 வருஷத்துக்கு செலவு என்னங்க? செலவு இல்லாம வாழுகின்றவன் இப்ப செலவு குறைக்கிறதுக்கு தான் இவ்வளவு போராட்டம் பண்றீங்க. இப்ப மருத்துவத்துக்கு செலவே இல்லாம வாழ முடியும்னா அதை கத்துட்டு போக வேண்டியதானே.
ம்.
அதுதானே உண்மையான அறிவாளி கடியாளம். அதானே ஒரு புத்திசாலித்தனம். செலவு குறைக்கிறதாங்க புத்திசாலித்தனம்.
ஆமாங்க.
கட்டடம் கட்டும் பொழுது செலவு குறைக்க சொல்றான். ஐயோ செலவு குறைச்சி காட்டுறான் அப்படிம்பான். மிக்சிங் நல்ல மிக்சிங் போட சும்மா நிறைய சிமெண்ட் போட்டா மட்டும் கட்டடம் நல்லா ஸ்ட்ராங்கா நிக்குமா? சும்மா பொய். நிறைய சிமெண்ட் போட்டு கிடக்குறா அப்ப வெடிச்சு போயிரு. என்னது?
நிறைய சிமெண்ட் போட்டா மட்டும் கட்டு
வெடிச்சு கிராக் ஆயிடும். கிராக் ஆயிடும்.
காக்கராயிரும். நல்லா புரிஞ்சுது.
கிராக் ஆயிடும்.
ஆமா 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 ஆமா. அப்ப இப்ப தேவை
அது ஹீட்டு தாங்க முடியாது, அது ஆட்டோமேட்டிக் கிராக் ஆயிடும்.
அதுதான். அப்ப அதுதான், அதேதான் உடம்புக்குமே. அதே மாதிரி நிறைய திங்கறனால ஆரோக்கியம் வரப்போறது இல்லை. நிறைய திங்கறனால.
ஆரோக்கியம் வர போறதில்ல.
சரி, நன்றி. வேற ஏதாவது கேள்வி இருக்கா? காலை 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 4:30 மணிக்கு பேசலாம்.
வணக்கம் குரு. வேற எது?